மகாஜன சங்கம் சார்பாக உங்களை சந்திப்பதில் பெருமை கொள்கிறோம். தமிழகத்தை பொறுத்தவரையிலும் நாடார்கள் இன்றைய தினம் நாடார்களுடைய ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. முக்தார் அவர்கள் சமூகத்தை பற்றியும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி பேசியதை தமிழகமெங்கும் இருக்கின்ற சங்க நிர்வாகிகள், மகாஜன சங்க நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள், உறவின்முறை சங்கங்கள் எல்லாம் அந்தந்த ஊர்களில் போலீஸ் நிலையத்தில், காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்டாக கொடுத்திருக்கிறோம். அதை உடனடியாக தமிழக அரசு விசாரித்து அவர் மீது எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை கைது செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய சங்கத்தினுடைய கோரிக்கையாக வைக்கிறோம். தொடர்ந்து அவர் கைது செய்யப்படவில்லை என்றால் தமிழகமெங்கு இருக்கின்ற அனைத்து நாடார் அமைப்புகளும் ஒன்று கூடி தமிழகத்தில் இதற்கென்று ஒரு முடிவெடுக்கின்ற ஒரு காலகட்டத்திற்கு கொண்டு வருகின்ற சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. பொதுவாக தென் மாவட்டங்களில் இருக்கின்ற நாடார் சமுதாயத்தில் ஒரு ஒற்றுமையோடு இருந்து கொண்டிருக்கின்ற இந்த சமுதாயத்தை மீண்டும் ஒரு கலவர பூமியாக மாற்றுகின்ற சூழ்நிலையை முக்தார் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அதையெல்லாம் தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய சங்கத்தினுடைய வேண்டுகோளாக வைக்கிறோம். அதைவிட குறிப்பாக அவர் சொல்லுகின்ற அந்த விஷயங்கள் நாடார் சமுதாயத்தை பொறுத்தவரையிலும் பெருந்தலைவர் காமராஜருடைய காலம் ஐம்பத்தி நாலில் தான் அவர் ஆட்சி கட்டில் ஏறினார். அதற்கு முன்னாலே இந்த சமூகம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டிலேயே எண்ணூற்றி சொச்சத்திலேயே பள்ளிக்கூடங்களை ஆரம்பித்து விட்டோம். அதோடு இல்லாமல் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் லிமிடெட் கம்பெனி என்று தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி என்ற நாடார் வங்கியை இருபத்தி ரெண்டிலேயே துவக்கி அதை வெற்றிகரமாக நடத்தி கொண்டு இருக்கின்றோம். சிவகாசியை பொறுத்தவரையிலும் இருபத்தி ரெண்டிலேயே லிமிடெட் கம்பெனிகளை உருவாக்கி அவர் ஆட்சி கட்டிலுக்கு வருவதற்கு முன்னாலேயே இந்த சமூகம் ஒரு பெரிய முன்னேற்றத்தை கண்ட சமூகம். பெருந்தலைவர் காமராஜருக்கும் எங்களுடைய சமூகத்தையும் பொறுத்தவரையிலும் ஒரு பெரிய அவர் அவர் வந்து தமிழகத்தினுடைய தேசிய தலைவராக இருந்து அகில இந்திய தேசிய தலைவராக வளர்ந்தவர். அவருடைய வளர்ச்சியை இந்த சமுதாயம் நாங்கள் பெருமையாக ஏற்றுக்கொண்டோமே தவிர அவருடைய எங்கள் சமுதாயத்திற்கு அவர் உழைத்து எதுவும் ஒரு உதவியோ எதுவும் செய்யவில்லை. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் நாங்கள் கல்விச்சாலைகளை உருவாக்கி தமிழகமெங்கும் வளர்த்து அதற்கு பின்னால் தொழிலில் கடுமையாக உழைத்து இன்றைக்கு இந்த மயிலாடுதுறையாக இருந்தாலும் சரி, தஞ்சை மண்டலத்தில் முழுவதும் அங்கே இருந்து கிராமங்களிலிருந்து இங்கே வந்த நாடார்கள் ஒவ்வொருவரும் கடுமையாக உழைத்துத்தான் இன்றைக்கு முன்னேறி இருக்கிறோம். சென்னையை பொறுத்தவரையிலும் சரி, கோயம்புத்தூர் கோவை மண்டலத்தை பொறுத்தவரையிலும் சரி, அத்தனைகளிலும் நாடாருடைய உழைப்பின் மூலம் முன்னேறிய ஒரு சமுதாயத்தை தேவையில்லாமல் ஒரு தலைவரையும் இந்த சமூகத்தையும் இணைந்து பேசுவது கடுமையாக நாங்கள் வன்முறையாக கண்டிக்கிறோம். அதைத்தான் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய தலையாத ஒரு கடமையாக வைத்திருக்கிறோம். மீண்டும் இந்த நிலை வந்தால் வருகின்ற தேர்தலுக்கு முன்னால் இந்த சமூகம் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயம் இந்த சமூகத்திற்கு இருக்கிறது என்பதை தமிழக அரசிற்கும் தமிழக மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்ப காமராஜரை பத்தி இது ஃபர்ஸ்ட் சமயம் கிடையாது. இதுக்கு முன்னால திருச்சி சிவா வந்து ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு, ஏசி இது பண்ணாங்க, அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அவருக்கு மேல திமுக எந்த நடவடிக்கையும் எடுக்கல. செல்வ பெருந்தகை நாங்க அதை விட்டுட்டோம் அப்படி.
அதற்கும் நடவடிக்கை எடுத்த எடுக்காததால் தான் இப்படிப்பட்டவர்கள் மீடியாக்கள் மூலம் எங்களை தொடர்ந்து தாக்குதல் ஆரம்பித்திருக்கிறார்கள். காமராஜருடைய தாக்குதல் உருவானதற்கு காரணம் தமிழகமெங்கும் இருக்கின்ற அவர் மறைந்து ஐம்பது ஆண்டு காலம் கழித்து கூட அவருடைய புகழ் இன்றைக்கும் சாதாரண மாணவரிடமும் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் யூடியூப் சேனலிலும் பட்டிமன்ற பேச்சாளர்களும் காமராஜரை பற்றி தான் இன்றைக்கு பேசுகிறார்கள். அந்த ஆட்சி கட்டிலை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதை இன்றைக்கு இருக்கின்ற அரசியல்வாதிகளாலும் சமூக தலைவர்களாலும் ஜீரணிக்க முடியாததால் தான் இந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய புகழை மறைப்பதை நாங்கள் த ஏற்றுக்கொள்ளவில்லை. காங்கிரஸ்காரர்கள் இதற்கு போராடி இருக்க வேண்டும். உண்மையிலேயே திருச்சி வேல்சாமி மட்டும்தான் உண்மையான ஒரு காங்கிரஸ்காரராக இருந்து தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் அவருடைய ஓட்டு வங்கியை அவர் எழுபத்தி ஒன்றில் நாற்பத்தி ஒரு பர்சன்ட் ஓட்டு வங்கியை வைத்து சென்றார். அந்த ஓட்டு வங்கி தான் இன்றைக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதவியாக இருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அந்த காங்கிரஸ்காரர்கள் இதை உணர்ந்து அவருடைய ஓட்டு வங்கியை மாற்றுகின்ற சிந்தனையை உண்மையிலேயே காங்கிரஸ்காரர்கள் கடுமையாக கண்டனம் தெரிவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறோம்.
வேற ஏதாவது கட்சி இதுக்கு பின்புலத்துல இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இதுக்கு வந்து சமுதாய தலைவர்கள் வந்து அவர்களுடைய பொறுமைகளை ஏற்றுக்கொள்ளாததால் தான் இந்த சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது. அரசியல் கட்சிகள் பின்னணியை விட சமுதாயத்தினுடைய பின்னணியாக இதை பார்க்கிறோம். சொசைட்டிகள் இருந்தது. அந்த சொசைட்டி இருக்கும்போது இந்த பனை வெல்லமும் இதுவும் காய்ச்சப்பட்டுக்கிட்டு இருந்தது. இந்த சொசைட்டிகள்லாம் இப்போ அழிஞ்சு போச்சு. அது என்னைக்கு பனை வெள்ள சொசைட்டியை கொண்டு காதி போர்டில் இணைச்சாங்களோ, காதி போர்டில் இணைச்ச பின்னால் இந்த சொசைட்டிகள் பூரா அழிஞ்சதுனால இந்த பனை வெள்ள கருப்பட்டி உருவாக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
பனைவெல்லம் வந்து இப்போ வந்து சில நூற்றி எட்டு வருது. இது மாதிரி நிறைய வசதிகள் இருந்ததுன்னா அது வந்து நல்ல பணம் வாய்ப்பு இருக்கு.
அதுவும் சார், உண்மையிலேயே இது வந்து ஒரு நல்ல தொழில், இயற்கையான ஒரு பானம். இன்றைக்கி தமிழகத்தில் தென்னை மரம் கூட நீங்கள் யூரியா போட்டிருப்பாங்க, ஊசி மருந்து போடுறாங்க. ஆனால் பனை மரத்திற்கு எந்த யூரியாவும் கிடையாது. பனை மரங்கிறது அது எந்த விதம் அதுவாக வளர்ந்து அதுவாக பயன் வர்றத ஒரு மரம். அதில் இருக்கிறது மனிதனுக்கு கெடுதலே கிடையாது. எல்லா பொருள்களும் யூஸ் ஆகின்ற பொருளாக இருக்கிறது. அதில் இருந்து வர்றதை இன்றைக்கு அதுவும் கார்ப்பரேட் கம்பெனிகளுடைய தடையாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். உண்மையிலேயே அதிலிருந்து சுகர் ஃபேக்டரியை அன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு தருகின்ற சுகர் மாத்திரையை அருமைக்குரிய தருமபுரியில் இருக்கின்ற மத்தூரில் அன்றைய தினம் கூப்ப கூட்டுறவு சொசைட்டி மூலம் மாத்திரை தயாரிக்கின்ற ஃபேக்டரி இருந்தது. அதையெல்லாம் இன்றைக்கு மூடிவிட்டு தமிழகம் எங்கும் மாத்திரை கம்பெனிகளாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்றுதான் தமிழகம் இன்றைக்கு சுனாமிக்கு பனைமரங்களை நட்டுவதை விட அந்த பனைமரத்தில் இருந்து இந்த ஃபேக்டரிகளை உருவாக்கி உண்மையிலேயே எப்படி பால் நிறுவனங்கள் பாக்கெட்டில் போடுவதைப் போல இந்த பதநீரையும் பாக்கெட்டில் மிஷினாக வைத்து இறக்கி உண்மையிலே ஒரு தொழிற்சாலையாக மாற்றினால் இந்த பனைமரத்தில் இருக்கின்ற பொருள்கள் அத்தனையும் தமிழகத்தினுடைய மக்களுக்கு சுயமாக கிடைக்கின்ற ஒரு பொருளாக இருக்கும் என்பது எங்களுடைய நோக்கம். ஆனால் இந்த சொசைட்டிகள் அழிந்ததால் தான் நாங்கள் எங்களுடைய தமிழக அரசுக்கு மீண்டும் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். மீண்டும் பனைவெல்ல சொசைட்டிகளை உருவாக்கி காதி போர்டுகளிலிருந்து அதை பிரித்து தனியாக அதற்கென்று ஒரு தலைவர், அரசியல் கட்சி தலைவர்கள் இல்லாதவர்கள், பனை சொசைட்டியிலிருந்து வருகின்ற தலைவர்களை உருவாக்கினால் நீங்கள் எதிர்பார்க்கின்ற இந்த கருப்பட்டியோ இன்றைக்கு அந்த பனங்கற்கண்டோ சுகர் சுகருக்கு உரிய மாத்திரைகளையோ இதிலிருந்து தயாரித்து தருவதற்கு உண்மையிலே இந்த பனை தொழிலாளிகள் தயாராக இருக்கிறார்கள். அதை அரசாங்கம் தான் முடிவெடுக்க வேண்டும். நாங்கள் எங்கள் சமுதாயத்தின் சார்பாக அதனுடைய தலைவர்கள் அதற்கு முன்னால் உருவாக்கி இருக்கிறார்கள். அதை இன்றைக்கு மீண்டும் தமிழக மக்களுக்கு செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம்.